எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். யா சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், என்னைய பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ப்பா. எப்பயும் வந்து நம்மளோட ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு போனஸ் கொடுப்போம். அதுல இன்னும் என்ன பண்ணலாம் சிறப்பா அப்படின்னு நினைச்சு பண்ணுவோம். இது நான் போன வருஷமும் இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கேன். அது அந்த அளவுக்கு வைரல் ஆகலைன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி அதை நீங்க ரொம்ப சிறப்பா எங்கெல்லாம் எடுத்துட்டு போகணுமோ அதை உடனே உடனே அவ்வளவு பேருக்கு ஷேர் பண்ணி அதை பெரிய இது பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த அந்த வீடியோவை வந்து ஒரு நானே நூறு வாட்டி பார்த்துருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இது வந்து இதெல்லாம் வந்து கண்டென்ட்டுக்காக அப்படின்லாம் நினைச்சு பண்ணல. அன்றைய தினம் ஒரு வேலை நான் எடுத்தேன் அப்படின்னா, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அன்னைய தினத்துல ஒரு வேலை எடுக்கிறோம்னா அந்த வேலையை எந்த அளவுக்கு சிறப்பா பண்ண முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட நோக்கமா இருக்கும். சரிங்களா? அப்படிதான் நினைச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அதுல ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன். இப்ப அதுக்கு யோசனை இல்லை. அதுல வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நான் அந்த வீடியோல பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து பவுன்லாம் கொடுத்துருக்கும் போது சொன்னாங்க, சமூகம் பெரிய இடமோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சமூகம் பெரிய இடம் இல்லை, பெரிய இடமோ சின்ன இடமோ அப்படிங்கிறது இல்லை, ஆனா கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அது மட்டும்தான் உண்மையிலேயே வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது பொருள் தயாரிக்கிறேன். ஆனா இந்த நூத்தி முப்பது பொருள் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு பாத்தீங்களா? அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆஹ் முன்னாடி வந்து நாங்க சாப்பாட்டு துறையில இருந்தோம். அதுக்கப்புறம் ஆஹ் அப்ப கூட நான் வந்து பிரியாணி எல்லாம் கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா அதுல பெரிய ப்ராஃபிட் இல்லை. என்ன பொருள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்கறது தான் என்னோட வேலையா இருந்துச்சு. அதாவது சுண்டல், பொங்கல், சாப்பாடு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஒரு நெய் தயாரிச்சு கொடுக்க முடியுமான்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. அதை தயாரிச்சு ஆஹ் ஒரு வீடியோவா போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது பெரிய ஃபுல் வீடியோலாம் இல்லை, சின்ன ஷார்ட்ஸா தான் போட்டிருந்தேன். அது கொஞ்சம் ஓரளவுக்கு தேவை இருந்துச்சு அந்த நாள்ல. வந்து நான் சொல்றது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து நெய்யோட தேவை இருந்ததுனால எங்களுக்கும் பண்ணி கொடுக்க முடியுமான்னு ஒரு ஒருத்தரா கேட்டாங்க. அப்புறம் அதை தொடர்ந்து வேற என்ன பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆஹ் அப்ப பாத்தீங்கன்னா அதை வந்து இப்ப நான் கட்டுறது அப்படிங்கிற ஒரு சேனல். அதாவது நான் எனக்கு உண்மையிலே எதுவுமே தெரியாதுங்க, சமையல்ல எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது, என்ன பண்றதே தெரியல. சரி சமைக்கிறது இல்லை. அப்பெல்லாம் நிறைய வீடியோ எல்லாம் அதுல போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்ப அதை பத்தி பேசணும்னா அதுவே பெரிய வேலையா பெரிய விஷயமா போயிடும், ரொம்ப நேரம் போயிடும். ஏன்னா ஆல்ரெடி நான் ரொம்ப பேசுறதா பிளான். என்ன விஷயம்னா, அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த அதுல வந்து ஒண்ணு ஒண்ணா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அன்னைய நாள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு ஒண்ணுமே இல்லாம இருந்த காலத்துல இருந்து இன்னைய நாள் என்ன நடக்குதுங்கிறத வரைக்கும் அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து அந்த தம்பி வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சமூகம் பெரிய இடமோ அப்படின்னு. அதுல இன்னொரு இன்னும் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் ஒன்று வந்துருச்சு, சமூகத்திடம் கிடை கிடைக்கப்பட்டதை சமூகத்துக்கே செய்யறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அது வந்து ஒரு அருமையான ஒரு விஷயமா இருந்துச்சு உண்மையா. ஏன்னா நாங்க ஒரு பொருள் தயாரிக்கிறதையும் வந்து சரியான இடத்துல தயாரிக்கணும், சரியான நேரத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறதும், அப்புறம் அந்த அந்த அதுக்கு சப்போர்ட்டா இருந்த நம்மளோட டீம், அது அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அது அவங்க தான் வளரணும். அந்த மாதிரி ஒரு நோக்கம் தான் ஒரு ஒரு நாளும் அன்னைக்கு என்ன வேலை செய்யறோம், இன்னைக்கு என்ன பிசினஸ் எடுக்க போறோம் அப்படிங்கிறத தான் யோசிச்சுட்டு இருக்கேன். யோசிச்சுதான் யோசிச்சுதான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அதுல வந்து ஒன்னு ஒண்ணுக்கா நான் பதில் சொல்றேன்.
உம் நீங்க எல்லாம் என்ன நினைக்க, நிறைய பேருக்கு இதுல என்ன விஷயம்னா வந்து நம்மளோட முதலாளி நீங்க கொடுத்துருக்கீங்க, ஏன் முதலாளி எனக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, உங்கள்கிட்ட வேலை செய்யறவங்களாம் அந்த அளவுக்கு வேலை செய்வாங்க, அதனால நீங்க கொடுப்பீங்க, எங்கள்கிட்ட வேலை செய்யறவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, நானும் இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்து பார்த்துட்டேன், யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரியும் சில பக்கம் இருந்துச்சு. இப்ப நான் ரெண்டு பக்கமும் சேர்ந்த மாதிரி தான் நான் என்னுடைய என்னுடைய எப்படி சொல்றது, என்னுடைய அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன், சரிங்களா? இப்ப இந்த கொஸ்டின்ஸ்க்காக வேண்டியும் வரப்போறவங்க வளர்ந்து வர்ற தொழிலதிபர்களுக்காகவும் வளர்ந்து நீங்க அவங்கள்ட்ட ஒர்க் பண்றவங்களுக்காகவும் எல்லாரும் தொழிலதிபர் ஆகணும் அந்த ஒரு நோக்கத்திலையும் நான் வந்து இப்ப எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் சொல்றேன், என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது மூலியமா கண்டிப்பா ஏதாவது நிறைய பேருக்கு பயனா இருக்கும்ன்றத சொல்றேன். ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் இப்ப என்னன்னா, இப்ப நம்ம ஒரு முதலாளியா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம ஒரு ஓனரா இருக்கோம், நம்ம கிட்ட இத்தனை பேர் வேலை செய்யறாங்க. இப்ப ரொம்ப நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சுங்க, முன்னாடி மாதிரி இல்லைங்க. முன்னாடி வந்து அஹ் நான் ஆரம்பிக்கும் போது நீங்க நீங்க அந்த நாள்ல இருந்து வந்தவங்க எல்லாம் நல்லபடியா கொஞ்சம் ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணியாச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மொத மொத அந்த நெய் காய்ச்சி ஆரம்பிக்கும் போது ஒரு சாம்பார் தூள் செஞ்சு கொடுக்கறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லை. இல்லைன்னா எனக்கு சாம்பார் தூள் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு நோக்கமே இல்லை. நெய் அப்படிங்கிற ஒரு விஷயம் கோயம்புத்தூர்ல கிடைக்காத ஒரு விஷயம், இத்தனைக்கும் நிறைய பேருக்கு தெரியும். அப்ப நான் நெய் தயாரிக்க ஆரம்பிச்சு நிறைய இடங்கள்ல கிராமங்கள்ல இருந்தெல்லாம் நெய் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்ப நான் கேட்பேன், ஏம்மா ஒன் அப்ப நான் எனக்கு வந்தா பிசினஸ் வந்தா போதும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். ஏங்க நம்ம ஊர்லயே நிறைய நெய் மாடு இருக்கு, நீங்க அழகா உங்களுக்கு எல்லாம் நெய் காய்ச்சி தெரியுமே, நீங்க அப்படியே காய்ச்சலாம்ல, ஏன் இவ்வளவு தூரம் கொடுத்து வாங்குறீங்க? இது வந்து நாங்க வந்து டவுன்ல இருக்கோம், இது இந்த இடத்துல வந்து நல்ல கிடைக்காது, அதனாலதான் இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்ப அவங்க அந்த அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் உன்கிட்ட வாங்கணும்னு தோணுதுமா அதனால அப்படின்னாங்க. அதுக்காகவே நான் ரெண்டாவது பொருள் தயாரிச்சேன். அதை நான் ஒரு வீடியோவா போட்டிருக்கேன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கு இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம் ஒரு பொருளை நம்ம தயாரிக்கிற பொருளை அவங்கள்ட்ட எப்படி கொண்டு சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? அந்த உன்கிட்டயே உன்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண் ஒரு ஒரு உணர்வு எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம நம்ம எவ்வளவுதான் நம்ம கஷ்டத்தோட இருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம நம்மளுக்குள்ள எவ்வளவு ஒரு வேதனைகள், கஷ்டம், வலி, சோகம் எல்லாமே இருந்தாலும், நம்ம அதை வெளி கொண்டுட்டு வரும்போது, வெளியில ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கும்போது, வெளியில ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது, ஒரு இது வந்து ஓனரு, தொழிலாளி, முதலாளி அப்படிங்கிறது இல்லை, சக ஒரு மனுஷரா நான் சொல்றேன். உங்களோட உங்களோட வெளி தோற்றம், உங்களோட செய்கை, எப்படி சொல்றது, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா நீங்க எந்த நேரமும் சிரிச்ச மாதிரியே இருக்கணும். நீங்க ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்னா நீங்க அந்த பொருளை நீங்க சிரிச்சாப்புல இருக்கணும். சிரி அது இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான், சில பேருக்கெல்லாம் சிரிக்கவே வராது. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட மனநிலையை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த காலத்துல சொல்லுவாங்க, அஹ் இனிப்பா பேசினா வேப்பனையை கூட வித்தரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நுணுக்கமா எடுத்துக்கணும் ஒரு பிசினஸ்க்குள்ளர. ஏன்னா நம்ம நிறைய காம்படிஷன், நான் இதை சொல்ல மறந்துட்டேன். நான் ரெண்டாவது இத்தனை பொருள் தயாரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நெய் தயாரிச்ச அடுத்த நாளே நான் ஒரு ஷார்ட்ஸ் நிறைய வாட்டி போட்டிருப்பேன், ஒரு வெள்ளை கலர் புடவை கட்டிட்டு போட்டிருப்பேன். அதுல வந்து வேற என்ன பொருள் உங்களுக்கு தயாரிக்க தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர அதுல வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா சாம்பார் தூள், ரசப்பொடி அந்த மாதிரிதான் வந்துச்சு. என்னப்பா சாம்பார் தூள் கூட செய்ய மாட்டாங்களா அப்படின்ற மாதிரிதான் எனக்கு அப்ப தோணுச்சு. இப்ப சாம்பார் பொடி, வத்த குழம்பு பொடி, இது இதுதான் பெரிய ட்ரெண்ட் ஆயிருச்சு. இதை எல்லாருமே ஆன்லைன்ல பல பல பேர் வித்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு என்ன தேவை இருக்கோ அதை தயாரிக்க ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் ஜனங்கள்ட்ட வந்து ஒரு முதலாளினா என்னென்னலாம் தேவை இருக்கோ, உங்களுக்கு என்ன மார்க்கெட் இருக்கு, உங்களுக்கு என்ன பிசினஸ்ல நல்லா வருமோ அதை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா நம்ம பின்னாடி ஐம்பது பேர் இருக்காங்க. இன்னைக்கு ஐம்பது பேரா இருக்கிறவங்க நாளைக்கு ஐநூறு பேரா வருவாங்க. அவங்களுக்கு நீங்க நிறைய கொடுக்கணும். உங்களால இத்தனை குடும்பம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருந்துச்சுன்னா யோசிச்சுட்டே இருக்கணும். அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும். என்னையெல்லாம் எத்தனை பேர் தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா ஒரு பைத்தியம், இது என்ன காம்போ காம்போன்னு போட்டுட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் இது இது ஒண்ணு தூக்கிட்டு வந்துரும், காம்போ காம்போன்னு எதையாவது தூக்கிட்டு வந்துரும், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா என் பின்னாடி இருக்கிறாங்க பாத்தீங்களா ஒரு டீம், அவங்களுக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கும். நம்ம நேரடியா நீங்க பேசணும். ஒரு ஓனர் அப்படின்னா நீங்க நேரடியா அவங்கள்ட்ட பேசணும். மேனேஜர் சொல்லி அவங்க சொல்லி இவங்க சொல்லி அப்படியெல்லாம் இல்ல. நீங்க ஒரு டீம் போட்டு அன் அன் ஒரு உங்களால தினந்தோறுமே பேச முடியலனாலும், நீங்க பெரிய தொழிலதிபர் இருந்தாலும் தினந்தோறுமே பேச முடியலனாலும் எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட நீங்க நேரடியா பேச முயற்சி பண்ண. சில இடங்கள்லாம் ஏன் நான் நேற்று பார்த்துட்டு கேட்கிறேன், ஏன்பா இந்த இந்த வாழையில போட்டு சாப்பிட்ட வீடியோ ஒரு ஒரு பெரிய அவ்வளவு பெரிய விஷயமே இல்லையே. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க இங்கேயே சமைச்சு இங்கேயே தான் எல்லாருமே ஒத்துமையா ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு என்ன புதுசா என்னன்னா அந்த நாள்ல என்னன்னா வாழை இலை இருந்துச்சுங்கிறதுக்காக நல்லா எல்லாத்தையும் சமைச்சு அப்படியே போட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் நோக்கம். அப்படிதான் பண்ணணும். அது பெரிய விஷயம். இது எல்லாரும் ஓனரும் சேர்ந்து உங்க கூட சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ப பிள்ளைங்க சொல்லுதுங்க, நாங்க முன்னாடி வேலை செஞ்ச இடத்துல ஓனர்ல பார்க்கவே முடியாதுங்கம்மா, இங்கதான் எங்களால ஈஸியா உங்களை ரீச் பண்ண முடியுது, எல்லா விஷயமே நீங்க எங்களுக்கு அப்படின்றாங்க. அந்த அதெல்லாம் உங்க ஒரு ஓனர் சைட்ல இருந்து ஒரு மைனஸா இருக்கும். ஏன்னா இதுக்கு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை செய்யறாங்களோ அந்த கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கே கிடைக்கணும் நேரடியா. இப்ப நீங்க நீங்க நினைக்கிறீங்க, உண்மையா நான் ஒரு விஷயம் சொல்றேன், என் ஆபீஸ்ல இருந்து தான் சொல்றேன், ஆஹ் சரியா? இப்ப நீங்க வந்து நினைச்சு நீங்க நினைப்பீங்க என்னது இவ்வளவு பேருக்கு இவங்க தங்கம் கொடுத்தாங்க, போனஸ் நிறைய கொடுக்குறாங்க, அது இது எல்லாம் நினைக்கிறீங்க. இவங்க எல்லாமே அவ்வளவு பர்ஃபெக்டா வேலை செய்வாங்களா அப்படின்னா கிடையாது. உண்மை அதுதான், சரிங்களா? பர்ஃபெக்டா வேலை செய்வாங்களா, அவங்களுக்கு என்ன தெரியுமோ அவங்களுக்கு என்ன வருமோ. ஆனா அவங்க ஒருத்தவங்களுக்கு இந்த செக்ஷன்ல நல்லா வரும், ஒருத்தவங்களுக்கு இந்த செக்ஷன்ல நல்லா வராது. அவங்களுக்கு என்ன வரும் என்ன வராதுன்னு பார்த்து வேலையை கொடுக்க வேண்டியது ஓனரோட வேலை, சரிங்களா? ஏன்னா அவங்க வேற செக்ஷன்ல நீங்க மாத்தி பாருங்க, ஒரு செக்ஷன் தான் ஒரு ஒருத்தவங்களுக்கு வராது, ஆனா இன்னொரு செக்ஷன் அவங்களுக்கு நல்லபடியா வரும். அதை தான் நம்ம அவங்களோட திறமை என்ன, அந்த திறமையை நீ நல்லா பண்றப்பா, நீ நீ அது அப்படியே மாத்தி பார்த்துட்டு இது உங்களுக்கு வருது அது வரல அப்படின்னு சொல்லி மாத்தி பாத்தீங்கன்னா அவங்களோட திறமையை நீங்க வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும், சரிங்களா? அப்புறம் அப்புறம் எப்படியும் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வயித்தெரிச்சலா இருந்துச்சு. ஒரு விஷயம் என்னச்சுன்னா, ஆஹ் என்ன நான் நான் வந்து பதினெட்டு வருஷமா வேலை செய்யறேன், எனக்கு எட்நூறு ரூபா தான் போனஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு ஸ்வீட் பாக்ஸோட அனுப்பிச்சுட்டாங்க. இதே இதே அஞ்சு வருஷம் இல்லை, இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பெரிய பிரபலமான துணிக்கடையில நின்று என் பிள்ளைங்களை, அதெல்லாம் வீடியோ நான் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். போனஸ்க்காக நின்று சாயங்காலம் வந்திருப்பா, இன்னைக்கு அம்மாவுக்கு போனஸ் கொடுத்துருப்பாங்க, போய் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லி ரெண்டு பிள்ளைங்களும், அப்ப வந்து சின்ன பாப்பா வந்து சிக்ஸ்த்து, பெரிய பாப்பா வந்து நைன்த்து, ரெண்டு பேரும் வந்து போனஸ் வாங்கணும்னு ட்ரெஸ் எடுக்க போறதுக்கு வந்து நின்றுட்டு இருக்காங்க. நீங்க வந்து மூணு மாசம் தான் ஆச்சு, உங்களுக்கு போனஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கியூங்க. அதுதான் நான் சொல்லிட்டேன், துணி கடைன்னு சொல்லியிருக்கேன். அப்ப அது எவ்வளவு பெருசு, எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பாருங்க. கரெக்டா நான் கிட்டக்க போய் போனஸ் வாங்கிட்டு போறேன். இப்ப போனஸ் கொடுக்குற நேரமே பாத்தீங்கன்னா ஒன்பது மணி ஆயிடுச்சு. கிட்டக்க போய் நான் வாங்கணும்னா ஸ்வீட் பாக்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இப்பதாங்க வந்திருக்கீங்க, மூணு மாசமோ நாலு மாசமா ஆயிடுச்சுங்க, அதனால கிடையாதுன்னு சொல்லிருக்காங்க. ஏங்க ஒரு இரநூறு ரூபா கொடுத்துருக்க கூடாதா? உண்மையிலேயே அன்னைக்கு வந்து முந்நூறு ரூபா இருந்திருந்தா என் பிள்ளைக்கு நான் அழகா ட்ரெஸ் எடுத்திருந்திருப்பேன். ஏன்னா சின்ன அன்னைக்கு ஏதோ கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா சம்பளமே வந்து அவ்வளோ இவ்வளோ போனஸ் எல்லாம் போன வாட்டி நிறைய கொடுத்தாங்க அப்படிலாம் பேசிக்கிட்டாங்க, ஏதோ கொடுப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு இல்லாத சூழ்நிலை, யார்கிட்ட போய் கையேந்துறதுன்னு தெரியல. நம்ம வேலை செய்யற இடத்துல நம்மளுக்கு உரிமையா கொடுக்குறாங்க, அதை வாங்கி நம்ம கௌரவமா கொடுக்க போறோம், வா பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். திரும்பி பார்த்துட்டு உண்மையிலேயே நான் வந்து இந்த நேரத்துல இதை பேசக்கூடாது, மறந்துட்டு சொல்லிட்டேன், வந்துருச்சு ஃப்ளோல. என்னன்னா நான் வந்துட்டு போய் கரெக்டா கிட்ட வாங்குறேன், ஸ்வீட் பாக்ஸ் மட்டும் கொடுக்குறாங்க, கவர் அங்க கொடுக்கல. என்னன்னு பார்த்து எனக்கு கண்ணுலையும் தனியா வந்துச்சு. ஆனா அப்படின்னு கேட்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வந்து இப்பதாம்மா வந்திருக்கீங்க, மூணு மாசம் தான் இருக்கு, என்னால போனஸ் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு அந்த நேரத்துல காசு இல்லைங்கிறது இல்ல, பின்னாடி என் பிள்ளைங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கே, அவங்கள்ட்ட என்ன சொல்றது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு யோசனையா இருந்துச்சு. உடனே நான் அந்த இடத்துல அழுகுறதை பார்த்துட்டு என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க வந்து எதுக்கு அழுகுற எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்டு, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி சூழ்நிலை என்னன்னா ஐநூறு ரூபா கொடுத்தாங்க. அந்த ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போய் என் சின்ன பாப்பா அப்போ உள்ள சூழ்நிலையை பார்த்துட்டு, அம்மா எனக்கு ட்ரெஸ் வேணாம், பெரிய பாப்பாக்கு மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு டாப்பு, இரநூறு ரூபாய்க்கு ஒரு லெகின் வாங்கி வாங்கி அதுவும் அது வந்து ஒரு இதெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டோஸ் இருந்துச்சு, இப்ப கூட இல்லை. அதை வந்து நாங்கள் ஒரு தீபாவளியா நாங்கள் இது என்னது என்ன கடை, இங்கே காஸ்கட் ரோட்ல ஒரு கடை இருக்குப்பா, அந்த இடத்துல ரோட் சைட்ல குஜராத் காந்தி அப்படி இருக்கு, அந்த கடையில போய் நாங்கள் ட்ரெஸ் எடுத்து அதை நாங்கள் அந்த அந்த வருஷம் நான் இது பண்ணேன். ஆனா அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்கேன், போராடிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் பட்ட கஷ்டம் எப்பயுமே எங்கேயுமே படக்கூடாது. எப்ப வந்திருந்தாலும் அவங்களுக்கு இல்லைன்னு இருக்கக்கூடாது. நீங்க நம்பவே மாட்டீங்க, மூணு நாளைக்கு முன்னாடி வந்தவங்களா இருந்திருந்தாங்க, மூணு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தவங்களா இருந்திருந்தாங்க. சரியா? அந்த பொண்ணு சாய்பாபா காலனியில உள்ளவங்க எல்லாம் வந்து இப்ப வந்திருந்தாங்க, மூணு நாளா அஞ்சு நாளா தான் இருந்துச்சுப்பா. அவங்களுக்கும் நான் போனஸ் கொடுத்தேன். ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிறவங்களுக்கு இல்லைன்றது இருக்கக்கூடாது. இருந்துட்டு போட்டுமே, அவங்க வர்றாங்க வரல, திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, ஏன்னா அஞ்சு நாள் தான் ஆயிருக்கு. அவங்களுக்கு நம்ம ஆஃபீஸ் செட் ஆகுதா செட் ஆகலையான்னு தெரியல, நம்மளும் கொஞ்சம் தூரத்துல இருக்கோம், கெயிட் பண்றவங்க எந்த அளவுக்கு கெயிட் பண்றாங்கன்னு தெரியாது. வர்றாங்க திரும்ப வர்றாங்க வரல, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனா இருந்த வரைக்கும் இருந்துட்டு போட்டோம், இருந்த வரைக்கும் நம்மளால கொடுப்போம் அப்படின்னு தான் நினைச்சேன் நான். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு விஷயம், நீங்க வந்து எதையுமே ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செய்யாதீங்க. நான் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, இவங்க எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணுவாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஆனா இதுக்கப்புறம் வரப்போற நாள்லயாவது பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. அது ஒரு விஷயம். ஏன்னா நான் இது போன வருஷத்துலயே நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், ஒரு ஒரு வருஷமும் தெரிஞ்சு. ஏன்னா இவங்க நீ உனக்கு ஒண்ணுமே லாய்க்கு இல்லப்பா நீ அப்படின்னு சொல்லி ஒதுக்காம உனக்கும் திறமை இருக்குன்னு சொல்லி நம்ம கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால வந்து அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா அவங்க அவங்களுக்கும் ஒரு இதுவா இருக்கும் நிஜமாலுமே. சரிங்களா? இது வந்து ஓனர் சைட்ல சொல்லி முடிச்சுட்டேன். நீங்க வந்து பிசினஸை நீங்க எடு பிசினஸை எடுக்கணுங்க. பிசினஸ் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆல்டர்னேட்டிவா என்ன மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கணும் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்கணும். அது ஒரு விஷயம். இல்லை முடியலன்றதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்க தேடலைன்றது தான் அர்த்தம். என்ன நான் என்ன சொல்றேன்னா, வளர்ந்து வர்றவங்களுக்கு மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். பெரிய முதலாளிங்களுக்கு நீங்க நல்லா வளர்ந்துட்டீங்க, மனசார தைரியமா நல்லா. நான் ஒரு ஒருத்தவங்களாம் ரொம்ப வேதனையா இருந்துச்சுங்க. மாசம் ஐம்பது லட்சம், வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான் என் ஓனர், வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான் என் ஓனர். அதுல ஒரு கமெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனா எனக்கு எட்நூறு ரூபா தான் கொடுக்குறான், எங்களுக்கு எட்நூறு ரூபாயோட கொடுத்து முடிச்சிடறான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, நான் இருக்கும் போதும் சரி, நான் இல்லாத போதும் சரி, எந்த இடத்துலயா இருந்தாலும் சரி, என்னிட்ட சுத்தி இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஒரு இடத்துல கூட என்னை விட்டே கொடுக்க மாட்டாங்க. நம்ம அக்கா சொல்லுவாங்க, நம்ம அம்மா சொல்லுவாங்க, நம்ம அம்மா சொல்லுவாங்க, இப்பதான் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு மரியாதையான, அதாவது நீங்க நாங்க சில நேரம் கொரியர் போடுவோம், கொரியர் அது இப்ப சில பேர் கமெண்ட்ஸ்லயும் வரும், சில பேர் வந்து ஃபோன் பண்ணியும் சொல்லுவாங்க, ஏன் இந்த அம்மாவுக்கு ஏன் இத்தனை பொருள் தயாரிக்குது, ஊறுகாயும் தயாரிக்குது, நெய்யும் தயாரிக்குது, அது தயாரிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த பிள்ளைங்க அது அது வரைக்கும் அவங்கள ஏதாவது சொன்னா கூட பொறுமையா இருக்கும். உடனே ஃபோன் பண்ணி, அக்கா இன்னைக்கு ஒருத்தவங்களை நல்லா திட்டி விட்டேக்கா, என்ன பாச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது இதுன்னு சொல்றாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆசை, இத்தனை தயாரிக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் என்னுடைய என் என் என்னை இல்லாமலே என்னை யாராவது ஒருத்தவங்க சொன்னா, ஏன்னா அதை நான் அந்த அளவுக்கு அவங்க வச்சிருக்கேன். சரிங்களா? இது வரைக்கும் நான் வந்து இதுல தவறுதலா சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றேன். ஏன்னா உங்களோட பிசினஸ் குரோத் பண்ணி கொண்டு போகணும், நீங்க உங்களோட நினைவுகள் அங்க இருக்கணுங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியம். அதை தான் சொல்றேன் நான். அடுத்த பக்கம் இந்த பக்கம் வருவோமா? சரிங்களா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தொழிலாளிகளாகிய நீங்கள் ஒரு விஷயம், ஒரு ஓனர் அப்படிங்கிறவங்க ஒரு பிஸ்னஸை எடுக்கிறதுக்கு, அந்த பிஸ்னஸை கடைசி வரைக்கும் ரன் பண்ணி கொண்டு போறதுக்கு அந்த மெட்டீரியலோட விலை ஏறும் இறங்கும், அந்த பொருள்ல லாபம் வரும் நஷ்டம் வரும், அவன் இன்னைக்கு வேணும்பாங்க இன்னைக்கு வேணாம்பாங்க. அடுத்து மார்க்கெட்டிங்ல ஒரு அது நிறைய போட்டி வந்துருச்சு. முன்னாடி வந்து ஒரு ஒண்ணுமே இல்லை. இப்ப ஆன்லைன் பிஸ்னஸோ நேரடி பிஸ்னஸோ, நேரடியா இது பண்றவங்களுக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆன்லைன் பிஸ்னஸ்ங்கிறது காம்படிஷன் நிறைய இருக்கு இன்னும். ஆனா நீங்க தேடல் கம்மியா இருக்கும். அந்த சைட்ல பாத்தீங்கன்னா தேடல் கம்மியா இருக்கும். தேடி தேடி தான் பிசினஸ் எடுக்கணும். ஒரு ஒரு பிசினஸ் எடுக்கிறதுக்கும் ஒரு ஒரு ஓனர் ஆகிய ஒரு ஒருத்தரும் படும் பாடு பெரும் பாடா இருக்கும். என்னடா புதுசா ஒரு விளம்பரம் வந்துருச்சுனாலும், புதுசா ஒரு வீடியோ வந்துருச்சுனாலும், புதுசா ஒரு ஏதோ ஒண்ணு வந்துருச்சுனாலுமே அப்படியே அடி வயிற்றுல நெருப்ப கட்டும். என்னடா ஏற்கனவே பிசினஸ் டல்லு, இப்ப புதுசா ஒருத்தன் மார்க்கெட்ல இறங்கியிருக்கான், என்ன பண்ண போறோமோ அந்த மாதிரிதான் ஒரு ஒரு விஷயமும் இருக்கும். அதுல ஒரு பிசினஸ் எடுத்து அதுல லாபம் எடுத்து உங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்து அதுக்கப்புறம் மிச்சம் இன்னும் நிறைய இருக்குங்க. நான் சொல்லிருக்கிறது மேல மேலோட்டமா மட்டும் தான் சொல்றேன். உள்நோக்கி பார்த்தோம்னா அதுல நிறைய ஜிஎஸ்டி இருக்கு, கொரியர் சார்ஜ் இருக்கு, அப்புறம் டாக்ஸ் இருக்கு, இன்னும் இன்னும் நிறைய நிறைய இருக்கு. ஒரு நீங்க பார்க்கும்போது உங்களோட பணம் எங்க கைக்கு வந்து சேர்றதுக்கும் எங்களோட பொருள் உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கும் இடையில நிறைய பேருக்கு பணம் போய் தான் வந்து சேரும். நீங்க நினைச்சோடனே இப்படி சின்னதா நம்ம பக்கத்து வீட்டு பாட்டி, எங்க வீட்டுல ஒரு பாட்டி இருக்காங்க, அந்த பாட்டி நானூறு ரூபாய்க்கே நெய் தயாரிச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பாட்டி கதையெல்லாம் வந்து ஒரு காலத்துக்கு மேல ஒர்க் அவுட் ஆகாது. என்னன்னா ஆஹ் கொஞ்சமா செய்யற வரைக்கும் அப்படியே நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். பாட்டிக்கு வாளியில கொண்டு வருவாங்க, அப்படியே ஊத்திட்டு போயிருவாங்க. அதுல எதுவுமே இல்லை. அங்க G S T, tax, packing charge, labour கூலி இதெல்லாம் எதுவுமே இல்லை. சரியா சரிங்களா? இப்படி வாய்க்கு வந்ததை டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் எடுத்து ஒரு பிஸ்னஸ் கொடுத்து உங்களுக்கு உங்களோட முதலாளி வந்து அந்த பொருள், அந்த தயார் அந்த பொருள் எப்பேற்பட்ட பொருளா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட முதலாளியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு மிஷின் தயாரிப்பாளர்களா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் உங்ககிட்ட கொண்டு வந்து அந்த வேலையை கொடுக்கறதுக்குள்ள அவங்களோட பாடு என்னன்னா அவங்களுக்கு தான் தெரியும். அங்கேருந்து வந்த வேலைகளை உங்க சைட்ல இருந்து ரொம்ப கவனமா, எனக்கு என்னன்னு ஏனோ தானோன்னு பண்ணாம இந்த வேலையை நான் நான் வந்து சிறப்பா பண்ணணும் அப்படின்னா அதை நீங்க எந்த அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளை நம்பி நம்ம ஓனர் கொடுத்துருக்காரு, அது அது வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க கொடுக்கல, பின்னாடி வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குதே கிடைக்கல அதெல்லாம் இல்லை. நீங்க இந்த நேரத்துல வந்து நீங்க ஓனருக்கு விசுவாசமா இருக்க வேணாம். உங்களோட தொழில் உங்ககிட்ட இருந்து வந்த உங்க கைக்கு வந்த ஒரு வேலை, அந்த வேலைக்கு விசுவாசமா இருங்க. சரிங்களா? உங்களை தாண்டி நேரடியா வந்து உங்கள்கிட்ட ஓனர் சொல்லியிருக்க முடியாது, அந்த வேலையை மேனேஜர் சொல்லிருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க சொல்லிருக்கலாம். ஆனா உங்க கைக்கு அந்த வேலை வந்துருச்சுல, அந்த வேலையை நீங்க திறம்பட செஞ்சு நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க, நினைச்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட தொழில் திறமை உங்களோட அந்த வேலையில தான் தெரியும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போறாங்கப்பா, என் வேலையில நான் கவனமா இருக்கேன்ப்பா. ஒண்ணு, நீங்க லீவ் போட போறீங்களா முன்னாடியே சொல்லிருங்க. நீங்க வந்து ஒரு பொறுப்பாளரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க முன்னாடியே சொல்லிடணும், அண்ணா நான் இத்தனை நாள் லீவுனா எனக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. லீவ் எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா உங்களோட வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்க அந்த அப்பதான் உங்களோட பொறுப்புணர்ச்சி தெரியும். ஏன்னா எப்ப வேணாலும் லீவ் போட்டுக்கலாம், எப்ப வேணாலும் லீவ் போட்டு இது பண்ணிக்கலாம்ட்டு கடைசி நேரத்துல இன்னைக்கு லீவு அப்படின்ட்டு சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வேற யாராவது வருவாங்க. உங்களோட இடத்துக்கு ஒரு விஷயம் நான் இப்ப சொல்லிடுறேன், உங்களோட இடம் உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு வந்திருக்கு அப்படின்னா அந்த பொறுப்பை எந்த அளவுக்கு நீங்க பொறுப்பா பாக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க கொஞ்சம் நவுந்தீங்க அப்படின்னாலுமே அந்த இடத்துக்கு இன்னொருத்தவங்க உங்களை விட பொறுப்பாவும் வரலாம், உங்களை விட பொறுப்பு கம்மியாவும் வரலாம். ஆனா பரவாயில்லையே இந்த இடத்துக்கு இவங்களை விட இவங்க பெட்டர் அப்படின்றது சொல்ற சூழ்நிலையை நீங்க உருவாக்கிறாதீங்கன்ற. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு இடத்துல பெட்டரா தான் இருந்திருப்பாங்க. ஆனா நீங்க பெட்டர் இல்லைன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த இடத்துல இன்னொருத்தவங்க வருவாங்க. ஆனா அந்த இடத்த நீங்க உருவாக்கிறாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்க ஒரு ஒரு இதை கட்டி காப்பாத்தி வச்சிருப்பீங்க, நம்ம இப்படிதான் அப்படிதான் இது நல்லா இருக்கும் இதை பண்ணிருப்போம். ஏன்னா நீங்க வந்து ஒரு தொழில்ல நீங்க திறமையானவனா இருப்பீங்க. அந்த இடத்துல இன்னொருத்தவங்களை கொண்டு வந்து விற்கிற வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கிறாதீங்க. அப்ப அதுக்கு என்ன பண்றோம்னா, என்னுடைய வேலையை நீ நான் இப்ப உங்களுக்கு உங்களுக்கு கீழே நாலு பேர் இருக்காங்கன்னா அதை சீக்கிரம் சரியான நேரத்துல முடிச்சு கொடுத்துருங்கப்பா, அதை பண்ணணும்ப்பா, அந்த அந்த ஒரு இது டீம் ஒர்க், அந்த டீம் ஒர்க்கை நீங்க ரொம்ப கவனமா பார்த்து அந்த ஓனர்கிட்ட கொண்டு போய், நீங்க ஓனருக்கு அதுக்கே அந்த விஷயம் போலனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு போலனாலும் நாளைக்கு போகும், நாளைக்கு போலனாலும் நாளானைக்கு போகும், எப்படியும் உங்களோட திறமை வெளியில வந்துடும். சரிங்களா? வெளியில வரவே இல்லை, நான் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு அப்படின்னு அப்படின்னு உங்களுக்கு தோணுன்னா, நீங்க அங்க வச்சிருந்தீங்கல்ல திறமை, அந்த திறமையோட நீங்க வெளியில வந்துருங்க. உண்மையிலேயே சொல்லி கொடுக்குறேன் நானு. நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு உங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் அங்க கிடைக்கல, நீங்க நான் அப்பையில இருந்து இப்படியே இருக்கேன், என்னுடைய குடும்ப சூழ்நிலை பின்னாடி ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா, உங்களோட திறமை எந்த இடத்துல அங்கீகரிக்கப்படலையோ அந்த இடத்துல நீங்க உங்க திறமையோட நீங்க வெளியில வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ் கிடையாது, அந்த கம்பெனிக்கு தான் லாஸ். சரிங்களா? இதை வந்து நீங்க உங்களை பத்திரமா பாதுகாத்து உங்களை ரொம்ப கவனமா வச்சுக்க வேண்டியது அந்த நிர்வாகம். சரிங்களா? இதெல்லாம் கரெக்டா கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களாலையும் தங்கம் வெள்ளி எல்லாமே இன்னும் நல்லா சிறப்பா வேலை செய்யலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கடைசியா சொல்லிக்கிறேன், நான் ரொம்ப நேரம் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், உங்கள்கிட்ட வேலை செய்யறவங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும் ஒரு இடத்துல போய் பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க தான் குற்றவாளி. அவங்களுக்கு வேலை வேணும், இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேருக்கு நம்ம வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும், அந்த இடத்துல போய் எங்கேயும் எங்க கை நீட்டி நிக்க கூடாது. அவங்க ஒரு இடத்துல கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு தான் இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு கொடுத்துருக்கோம்ல அவங்களுக்கு. நான் வந்து முதல்ல இருந்து இன்னையில வரைக்கும் என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து ஆஹ் வேலையை பார்த்து சம்பளம் கொடுக்க மாட்டேன், தேவையை பார்த்து தான் சம்பளம் கொடுப்பேன். அவங்களுக்கு எவ்வளவு தேவை இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, ஆஸ்பத்திரி செலவு இருக்கா அந்த தே அதுக்கு நம்ம பார்த்துக்குவோம், படிப்பு செலவு இருக்கா அதை பார்த்துக்குவோம், இதை மட்டும் நீ பாரு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. நீங்க ஒரே ஒரு விஷயம் கொடுக்க கொடுக்க தான் வளரும். என்னை பொறுத்த அளவுக்கு நான் என்னுடைய அனுபவத்துல என் கண் முன்னாடி பாக்குற ஒரு விஷயங்கள் கொடுக்க கொடுக்க தான் வளரும். அதுக்காக வேண்டி நீங்க எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டீங்க, எனக்கும் தெரியும். ஆனா நீங்க வியாபாரத்துக்காக வேண்டி வைக்கிறத தனியா வியாபாரத்துக்காக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ரொட்டேஷனுக்கு அதுதான் நம்மளோட பிசினஸ், அதுக்கு தேவையான பணம் அங்க நம்மள்ட்ட இருந்துட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு ஒரு பார்ட் ஒரு மாசம் மாசம் கணக்கு பண்றீங்களா, நாங்கெல்லாம் தினந்தோறும் எத்தனை யூனிட் இருந்தாலும் தினந்தோறும் கணக்கு பண்ணுவேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் எல்லா இடத்துலயும் என்ன சேலு அப்படிங்கிறத தெரியாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் லேட் ஆனாலும் அவ ஏதோ ஒரு இடத்துல நாங்க இன்னும் கணக்கு இன்னைக்கு இன்னும் மெசேஜே முடியல, இன்னைக்கு எவ்வளவு அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு தெரியல அப்படின்னாங்கன்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த கணக்கை அவங்க முடிச்சு எனக்கு அனுப்பிச்சு விடுவாங்களே தவிர, ஏன்னா நம்ம இன்னைக்கு கவனிக்காம விட்டுட்டே போனோம்னா நம்ம கம்பெனி எந்த அளவுக்கு நஷ்டம் இருக்குன்னு நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்குங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா நாளைக்கு வாரமாகவும் வாரம் மாசமாகவும் அப்புறம் பிசினஸ் வந்து எந்த அளவுக்கு குரோத்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நீங்க உங்களுக்கு தினந்தோறும் வரும்போதே தெரிஞ்சிரும்ல உங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் வருது, மாசத்துல எவ்வளவு வருது, வருஷத்துல எவ்வளவு வருதுன்னு தெரிஞ்சிரும்ல. அதுல ஒரு பகுதியை நம்ம வந்து வேலை செய்யறவங்களுக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடணும். நீங்களும் வந்து நம்ம அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து ஒரு பிசினஸ் எடுக்கும் போதே சொல்லுவேன், எங்க ஆபீஸ்ல உள்ள எல்லார்ட்டையும் கூப்பிட்டு சொல்லுவேன், இன்னைக்கு இந்த காம்போ எடுத்திருக்கோம், இந்த காம்போல நம்மளுக்கு எண்பது ரூபா தான் காசு கிடைக்கும், இதுல ஒரு ஒரு காம்போ நம்ம இவ்வளவு விலைக்கு கொடுக்குறோம், இதுல கொரியர் சார்ஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போனோம்னா நம்மளுக்கு எண்பது ரூபா தான் கிடைக்கும், இந்த எண்பது ரூபாயில தான் இத்தனை பேருக்கும் சம்பளம் இருக்கு, இந்த எண்பது ரூபாயில நீங்க எந்த இடத்துல சொதப்புனீங்கன்னாலும் நஷ்டத்துல தான் போவோம் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லுவேன். ஒரு ஒரு வேலையிலையும் அவங்களுக்கு தெளிவா சொல்லி பழகுவேன். அப்படி சொல்லும்போது தான் அவங்களுக்கும் அந்த சின்சியாரிட்டி தெரியும். ஏன்னா எவ்வளவு லாபம் வருது, நிறைய வருதுங்கிறது தான் தெரியும், லாபம் எவ்வளவு வருதுங்கிறது அவங்களுக்கு தெரியணும்ல, அதையும் நம்ம சொல்லி பழகணும். அதுக்காக வேண்டி நீங்க அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணி பழகுங்க. நாங்க சின்ன யூனிட் தான், அதனால வேண்டி நான் அப்பப்ப கத்திட்டே கிடப்பேன். ஆனா வந்து நீங்க வந்து நிறைய இடங்கள்ல வந்து நீங்க வந்து வளர்ந்து வர்ற வளர்ந்து வர்றவங்க நல்லபடியா அதை பிசினஸ் வந்து அழகா நீங்க எனக்கும் நல்ல ஒரு யூனிட் போட்டு நல்ல ஒரு ஆபீஸ் செட்டப்லாம் போட்டு எல்லாரையும் மீட்டிங்லாம் வச்சு பேசணும்னு நினைக்கிறது. ஆனா அதுக்கான நேரம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்தோடனே செத்த நேரம் நிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அப்படியே விட்டுருவோம். அதான் விஷயம் நடந்துட்டு இருக்கும். அன்னன்னைக்கு சூழ்நிலை ஒரு பொருள் ஒரு வேலை புது வேலையை எடுக்க போகும்போது பேசுவோம்ப்பா. ஒரு புது வேலையை எடுக்க போகும்போது இதுதான்ப்பா வேலை, இதுதான் கான்செப்ட், இத்தனை நல்ல பிசினஸ் எடுக்கிறோம், இத்தனை நல்ல முடிக்கிறோம் அப்படின்றத பேசி இவ்வளவுதான் ப்ராஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத பேசி தான் நாங்கள் ஒரு பிசினஸ் எடுப்போம். அந்த பிசினஸை எல்லாருமே ஒரு டீம் ஒர்க்கா சேர்ந்து முடிப்போம். முடிச்சுட்டு தான் நாங்கள் அடுத்த வேலையே தொடுவோம். சரிங்களா? அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க ஒரு வேலை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட சூழ்நிலையும் கேளுங்க. ஏன்னா வேலை எவ்வளவு வேலை எடுத்திருக்கப்ப அடுத்த வேலை எடுக்க போறோம், அந்த வேலை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறதையும் கேளுங்க. கேட்டுட்டு ரெண்டு பக்கமும் போனோம்னா மட்டும்தான் நம்மளோட ஒரு பிசினஸை க்ரோத் பண்ணி நல்லபடியா கொண்டு போய் அவங்களையும் நல்லபடியா வச்சுக்க முடியும், நம்மளும் நல்லா இருக்க முடியும். சரிங்களா? எல்லா விஷயமும் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணி அந்த இது வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. இதுல ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு, நிறைய இந்த இந்த அம்மா வந்து ஆன்லைன்ல வந்து மசாலா நெய்யெல்லாம் விற்பாங்க, நான் வாங்கலாம் வாங்கலாம்னு நினைப்பேன். ஆனா இதெல்லாம் ஆன்லைன்ல நிறைய இடத்துல நான் ஏமாந்ததுனால இது நம்பிக்கையா இருக்குமோ என்னமோ நான் வாங்கினதே இல்லை. ஆனா இன்னைக்கு இதை பார்க்கும்போது நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வந்துருந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ எனக்கு பயனா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் நம்ம இன்னொரு காணொலியில பார்ப்போம்.